குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பரியங்க யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 835. பரியங்க யோகத்தால் சிவசூரியன் விளங்குவான், வைத்த இருவரும் தம்மில் மகிழ்ந்து உடன் சித்தம் கலங்காது செய்கின்ற ஆனந்தம் 10 வகைக்கும் 18 கணத்துக்கும் வித்தகனாய் நிற்கும் விங்கதிரோனே. வைத்த இருவரும் அப்படின்னா பரியங்க யோகத்தில் புணரும் ஆண் பெண் இருவரும், 18 கணம் அப்படின்னா 18 வகை தேவர், 10 வகை அப்படின்னா 10 திக்குகள், வித்தகனாய் அப்படின்னா தலைவனாய். இப்படி விந்து நீக்கம் இல்லாது புணரும் ஆண் பெண் ஆகிய இருவரும் தாம் இன்பம் அடைந்து காம வயப்படாமல் தேவ காரியமாய் எண்ணி செய்யும் நிலையில் அவர்களுக்கு 10 திசைகளுக்கும் 18 வகை தேவர்களுக்கும் தலைவனான சிவசூரியன் விளங்குவான். பாடல் 836. சந்திர மண்டலத்தில் திளைப்பர் வெங்கதிருக்கும் சனிக்கும் இடை நின்ற நங்கையை புல்லிய நம்பிக்கு ஓர் ஆனந்தம் தங்களில் பொன் இடை வெள்ளி தாழா முனம் திங்களில் செவ்வாய் புதைந்திருந்தாரே. வெங்கதிர் அப்படின்னா கதிரவன், அதாவது சதாசிவம். சனி அப்படின்னா அதோமுக மண்டலமான சனி, செவ்வாய் அப்படின்னா நாதம். பெண்ணும் ஆணும் சந்திர மண்டலத்தில் திளைத்திருப்பார்கள். விருப்பத்தை தரும் கதிரவனுக்கும் பிறப்பு தரும் கருவாய்க்கும் இடையில் சிறந்த பெண்ணை புணரும் ஆண்மகன் ஆனந்தம் அடைவான். இருவரது புணர்ச்சியில் ஸ்ரோனித வழி சுக்கிலம் பாயாமல் சந்திர மண்டலத்தில் விளங்கும் செந்நிறம் உடைய சக்தியான நாதத்தில் திளைத்து இருப்பார்கள். பாடல் 837. சந்திர மண்டலத்தில் கருத்து உடையவர் அடையும் பயன். திருத்தி புதனை திருந்தல் செய்வார்க்கு கருத்தழகாலே கலந்து அங்கு இருக்கில் வருத்தமும் இல்லையாம் மங்கை பங்கர்க்கும் துருத்தியில் வெள்ளியும் சோராது எழுமே. புதன் அப்படின்னா அறிவு, வெள்ளி அப்படின்னா வெண்மையான சுக்கிலம், துருத்தி அப்படின்னா உடல், ஊர்த்துவ ரேதசு அப்படின்னா விந்துவை செலுத்தும் காம வாயு மேல் நோக்குதல், மங்கை பங்கர் அப்படின்னா பெண்ணுடன் கூடுபவர். பரியங்க யோகத்தால் மனத்தை தூய்மை செய்து கருத்தழகால் அங்கு இருந்தால் பெண்ணுடன் கூடுபவர்களுக்கு துன்பம் இல்லை, உடலில் விந்து நீக்கம் இல்லாது ஊர்த்துவ ரேதசம் அமையும். பாடல் 838. உடல் கீழே விழாது எழுகின்ற தீயை முன்னே கொண்டு சென்றிட்டால் மெழுகு உருகும் பரிசு எய்திடும் மெய்யே உழுகின்றது இல்லை ஒளியை அறிந்த பின் விழுகின்றது இல்லை வெளி அறிவார்க்கே.
உருவம் கடந்து வெளியான ஆகாயத்தில் சோதியாக நிற்பவரின் உடல் முதலியவை மெழுகு உருகுவது போல் ஒளிமயமாய் உருகும் என்பதை மெய்மெழுகு உருகும் பரிசு அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. பரிசு அப்படின்னா தன்மை. வான்மயமான வெளியை அடைந்தவரின் உடல் உயிர் பிரிந்த பின்பு கீழே விழாது உருகிவிடும். சுவாதிட்டானத்தில் இருக்கும் காமாக்னியை மூலாதார வழி புருவ நடுவுக்கு கொண்டு சென்றால் தீயின் முன் மெழுகை போல் பயிற்சியாளருக்கு உடல் காணாமல் ஒழியும். பேரொளியை கண்ட பின்பு உழுதலான செயல் இல்லை. புருவ நடுவை தாண்டி துவாதசாந்த பெருவெளியை அறிந்தவர்க்கு உடல் கீழே விழுவது இல்லை. பாடல் 839. ஒளியை பார்த்திருப்பவர்க்கு உலகம் புலப்படாது. வெளியை அறிந்து வெளியின் நடுவே ஒளியை அறியின் ஒளிமுறி ஆமே. தெளிவை அறிந்து செழு நந்தியாலே வெளியை அறிந்தனன் மேல் அறியேனே. வானத்தின் நடுவே ஒளியை பார்த்திருப்பவர்க்கு உலகம் தோன்றாது. வானதானத்தை அறிந்து அங்கு விளங்கும் பொன் ஒளியை அறிந்ததால் உள்ளம் வேறுபடாமல் தெளிவான ஞானத்தை பெற்று சிறந்த சிவன் அருளாலே பரமான வானத்தை அறிந்து இருந்தேன், அதற்கு மேல் நான் அறியவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 840வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.